விசுவாசிகள் விழுகிறதான இடம் எது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். எதனால விழுறாங்க, எதனால இடறி போறாங்க அப்படின்னு சில காரியங்களை குறித்து மட்டும் நம்ம பார்க்க போறோம். யாக்கோபு 4:6. புதிய தேவன் எதிர்த்து நிக்கிற ஒரே ஒரு காரியங்க, இந்த வேதம் முழுமையும் அவர் வேற யாருக்கும் எதிர்த்து நிக்க மாட்டாரு. ஒரே ஒரு மனுஷங்களுக்கு மட்டும். அது யாருக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட மனுஷங்களுக்கு மட்டும் தெரியுமா எதிர்த்து? பெருமை உள்ளவர்களுக்கு. ஹல்லேலூயா. நான் தான், என்னாலதான், என்னாலதான் முடியும், என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தரே எதிர்த்து நிக்கிறாரா. ஹல்லேலூயா. பிசாசு பண்ற பிரச்சனைகளை, போராட்டங்களை அதையே நம்மளால ஜெயிச்சு வெளியே வர முடியல. ஆண்டவரே நம்மளுக்கு உதவியா நிக்கிற தேவனே நமக்கு விரோதமா எழும்பி நின்னா நம்மளை யாரு விடுவிக்க கூடும்? ஹல்லேலூயா. அப்ப பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் என்ன பண்றார்? கிருபை அளிக்கிறார். ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை, என்னால ஒண்ணும் இல்லை, என் படிப்பு ஒண்ணும் இல்லை, என் திறமை ஒண்ணும் இல்லை, என் வேலை ஒண்ணும் இல்லை, எதுவுமே இல்லை ஆண்டவரே, நீங்க கொடுக்குற பலன் தான் ஆண்டவரே என்ன நடத்துது. ஹல்லேலூயா. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் கர்த்தர் என்ன பண்றாரு? கிருபை அளிக்கிறார். அதே போல தேவனுக்கு கீழ்ப்படிந்தாதான் நம்ம பிசாசு கூட எதிர்த்து நிக்க முடியும். ஆமென். தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாதவங்க மேல தேவ கோப ஆக்கினை வரும். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம்
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமென். அப்போ மனுஷங்க பேசுற ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும், ஒவ்வொரு வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாள்ல போய் நிற்கும் போது அவருக்கு முன்பா கணக்கு ஒப்புவிக்கணும். ஹல்லேலூயா. சும்மா ஏதோ பேசிட்டு போறது இல்ல, கெட்ட வார்த்தை பேசிட்டு போறது இல்ல, தேவையில்லாத வார்த்தைகளை பேசிட்டு போறது இல்ல, அடுத்தவங்களை குற்றப்படுத்திட்டு போறது இல்ல. ஹல்லேலூயா. ஈஸியா குற்றப்படுத்தலாம், ஈஸியா குறை சொல்லிடலாம். ஆனா ஒவ்வொரு வார்த்தையும் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு நாள்ல எத்தனை வீணான வார்த்தைகளை பேசுறோம். ஹல்லேலூயா. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் குறித்தும் தேவனுக்கு முன்பதாக நம்ம போய் நிற்கும் போது கணக்கு சொல்லியே ஆகணும். அது யாரா இருந்தாலும், நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும். ஹல்லேலூயா. அதனால பேசுகிற வார்த்தைகளை கவனத்தோடு பேசுங்க, யோசித்து பேசுங்க. ஆமென். தேவனுடைய ஊழியக்காரர் குறித்து முறுமுறுக்காதீங்க. ஹல்லேலூயா. ஊழியக்காரங்கள் மாத்திரம் இல்ல, விசுவாசிகளை கூட சேர்த்து சொல்றேன். ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுங்க, அன்போட இருங்க. வீணான வார்த்தைகளை பேசி விட வார்த்தைகளை உங்களுக்குள்ள அனுப்பிட்டே இருப்பாரு. யாருன்னா pirasangam பண்ணிட்டு இருப்பாங்க, யாருன்னா church வழியா போயிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்படி அநேக காரியங்களால ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை கூப்பிட்டு இருப்பாரு. நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? ஐயோ நான் வரல, நான் வரல, நான் வரல, அது கீழ்ப்படியாம போயிருப்போம் நம்ம. ஹல்லேலூயா. கடைசியா ஊழியக்காரர் அனுப்புறாரு. ஆமென். ஊழியக்காரர் அனுப்பும்போது ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. ஏற்றுக்கொண்டவர்கள் தான் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஆமென். ஆனா ஏற்றுக்கொள்ளாதவர்களோ ஊழியக்காரர் என்ன பண்றாங்க? அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி கொலை பண்றாங்க. அநேகர் இப்ப எல்லாருமே ஏற்றுக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? வெளியில இருக்க புறமான ஜனங்கள் அப்படி பண்ணா பரவாயில்ல, சபைக்கு வந்து தேவனுடைய சத்தியத்தை கேட்டு தேவனுக்குள்ளாக வளர்ந்தவர்களே அதே மாதிரி பண்றாங்க. பிடிக்காத ரெண்டாவது விஷயம் முறுமுறுப்பு. இது நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப நிறைய இருக்கும். முன்னாடி பேசிட்டு பின்னாடி அப்படின்றது. அல்லேலூயா.
எத்தனை முறை சொன்னாலும் கேட்கறதே இல்லை. உள்ள உருட்டுறது பாத்திரத்தை. அல்லேலூயா. முன்னாடியே நல்லா காஃபி வேணுமா? சரி இதை போட்டு வந்துருங்க. உள்ள போய் எப்ப பார்த்தாலும் காப்பி கேட்டு ஒரு நிமிஷம் கூட உட்கார விடுறது இல்லை. இது மாதிரி அநேக முறுமுறுப்புகள் நம்மளுக்கு தான் அதிகம். இஸ்ரவேல் ஜனங்கள் கூட முறுமுறுத்தனால தான் அநேக பேர் செத்து போனாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் அழித்து போட்டாரு, சங்காரக்காரனால அழிக்கப்பட்டாங்கன்னு வேதவசனம் சொல்லுது. அது போல முறுமுறுப்பு எந்த ஒரு விஷயத்தையுமே தேவனுக்காக சபைக்கு வரணுமா, ஐயோ நாளைக்கு போகணுமா, அது வேற ரெடி ஆகணுமா, அது வேற திடீர்னு சங்கீதம் படிக்க சொல்லிடுவாங்களோ, ஜெபம் பண்ண சொல்லிடுவாங்களோ, அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள முறுமுறுப்போட வந்தனா அதனுடைய பயன் இல்லை. சமாதானத்தோட ஆர்வத்தோட இன்னொரு வேத வசனம் சொல்லுது, ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லும் போது அவங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியா வந்தாங்களாம். அல்லேலூயா. ஐயோ மகிழ்ச்சியா, இன்னைக்கு ஆண்டவர் என்னோட என்ன பேச போறாரு, என்னை எப்படி நடத்த போறாரு, என்கிட்ட என்ன பேசுவாரு அப்படின்னு ஒரு உற்சாகத்தோட வரணும். ஆமென். அதை விட்டு இந்த முறுமுறுக்கிற காரியம் ஆண்டவருக்கு அறவே பிடிக்காது. சபையை குறித்தோ ஊழியர்களை குறித்தோ சகோதர சகோதரிகளை குறித்தோ முறுமுறுக்காதீங்க. உங்களுக்கு அப்படி ஏதாவது அவங்க மேல கஷ்டமா இருந்தா நேர்லயே சொல்லிடுங்க. அல்லேலூயா. இப்படி இருக்குது மாத்திக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா. ஆண்டவர் தான் சொல்ற, உன்னால முடியுமானா நேர்ல சொல்லு, இல்லைன்னா ஜெபம் பண்ணி விட்டுரு. அல்லேலூயா. அதை விட்டு முறுமுறுக்காதீங்க. முறுமுறுப்பு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். முதல்ல பெருமை, ரெண்டாவது முறுமுறுப்பு, மூன்றாவது ரோமர் 12ஆம் அதிகாரம் 16வது, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களா இருக்கிறதா கர்த்தருக்கு பிடிக்கும். அல்லேலூயா. ஏதாவது அதுல முரண்பாடுகள் இருந்தா சொல்லி சரி பண்ணிக்கணும், விட்டு விலகக்கூடாது. குடும்பத்துல ஒரு சண்டை வருது, பிரிஞ்சு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருது நல்லதா? பிள்ளைகள் பிரிஞ்சு போயிருது நல்லதா? அது போலதான் சபையை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது. குறைவுகள் குற்றங்கள் இருக்கும்போது ஒருவருக்கு ஒருவர் பேசி என்ன பண்ணும், ஏக சிந்தையா சமாதானத்தோடு இருக்கணும். அல்லேலூயா. அதுக்கப்புறம் மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். அல்லேலூயா. நீங்களா இருந்தாலும் நாங்களா இருந்தாலும் எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், நாங்க தான் புத்திமான்கள் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் அநேகம் உண்டு இந்த வேதத்துல. அல்லேலூயா. இன்னும் நம்ம கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். தேவனுடைய வருகை வரையிலோ இல்ல நம்ம மரித்து போற வரையிலோ நம்ம கற்றுக்கொண்டுதான் இருப்போம். அல்ல சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சபைக்கு போகும்போது வராங்க, சில காரியங்களை கற்றுக்கொள்றாங்க, ஆண்டவர் விடுதலை கொடுக்குறாரு. விடுதலை கொடுக்கும் போது இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்ன வருது அப்படின்னா, ஆரம்பத்துல நாங்க சொல்றோம் ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் பேசுறாரு. சரி நீங்களும் ஜெபம் பண்றீங்க. ஆண்டவர் பேச ஆரம்பிச்சோன்னா, நான் ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்கிறாரு, நான் ஜெபம் பண்ண செய்யறாரு, எல்லாம் பண்றாரு, அப்புறம் எதுக்கு ஊழியக்காரு? அல்லேலூயா. இப்பதான் ஊழியக்காரருடைய முக்கியத்துவத்தை நான் சொன்னேன். ஆமென். அப்போ எல்லாருக்குள்ள என்ன வந்துருது, அந்த பெருமை அந்த மேட்டுமையில தானே விழுந்து போயிடுறாங்க. அல்லேலூயா. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 25வது வசனம் சொல்லுகிறது, கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். புரிகிறது இல்ல? அல்லேலூயா. தேவனிடத்துல கேட்டு கேட்டுதான் அதனுடைய வெளிப்பாடு பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா.
அப்படி இருக்கும்போது நீங்க படிச்சா அந்த மேலோட்டமான வார்த்தைகளை பார்த்துட்டா நான் ஜெபிச்சுட்டேன், நான் ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டாரு. அநேகர் இந்த பெருமையில தான் விழுந்து போறாங்க. ஏன் சபைக்கு போனா தான் நான் இது பண்ணணுமா, நான் வீட்லயே ஜெபிச்சுக்கிறேன், வீட்டுல ஜெபிச்சு ஆண்டவர் பேச மாட்டாரா அப்படின்றது. நீ விழுந்தும் போது உன்னை தூக்குறதுக்கு ஒருவர் வேண்டும். அல்லேலூயா. தேவன் இருக்கிறாரு தான். அவர் எப்படி பேசுவார்? ஊழியக்காரர் எதுக்கு வச்சிருக்காரு? அல்லேலூயா. அதுக்கு தானே வச்சிருக்காரு, உங்களை தூக்கி விட, உங்களை தாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்க போன் பண்ணும்போதோ நீங்க ஏதாவது சொல்லும் போதோ ஊழியக்காரர் வராங்கல்ல. அல்லேலூயா. எதுக்கு? ஆண்டவர் தான் நியமித்திருக்கிறாரு. அப்போ சபை கூடி வருகிறத நம்ம என்ன பண்ணக்கூடாது? விட்டு விடக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. அப்போ ஒரு மேய்ப்பன் வேணும்னு தானே அர்த்தம். அல்லேலூயா. மேய்ப்பன் இல்லாத ஆடு ரெண்டு வேலையை செய்யும். ஒண்ணு செதறி ஓடிடும், இன்னொன்னு தொய்ந்து போயிடும். அதுக்கப்புறம் ஒருத்தருடைய சாட்சி கேட்கும் போது அந்த சாட்சி நம்மளை உயிர்ப்பிக்குதா? ஆமென். ஆண்டுடைய வார்த்தை ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இங்கிருந்து உங்களுக்கு புறப்பட்டு வருதா? அந்த வார்த்தை உங்களுக்கு தைரியப்படுத்துதுல, சீர்படுத்துதுல, ஸ்திரப்படுத்துதுல. ஆனா நம்ம வீட்டுல படிக்கும்போது உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அந்த வசனத்தை மட்டும் தான் பாக்குறது. மனம் திரும்புன்னு சொல்ற வார்த்தையை பாக்குறது இல்ல. தப்பு பண்ணாதன்ற பொய் சொல்லாத அப்படின்ற வார்த்தை, ஐயோ இது வரல நான் மாத்தி எடுத்துட்டேன், திருப்பி எடு. நாங்களும் இந்த காரியத்தை ஆரம்பத்துல செஞ்சிருக்கிறோம். ஆண்டவர் கடிந்து கொள்ளும் போது அந்த வார்த்தையெல்லாம் விட்டுறது. மனம் திரும்ப மனசு இல்ல. ஆண்டவர் சொல்றாரு இந்த தப்ப பண்ணாதன்னு சொல்லுவாரு, பைபிள் இருந்து அப்படியே பேசுவாரு. அதை பாக்குறது இல்ல. டக்குன்னு ஐயோ இந்த வார்த்தை காலையில இப்படிலாம் வேணாம், அடுத்தது படி, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு. அப்பா என்னோட இருக்கிறீங்க. இப்படிதான் நம்மளுடைய ஜபமும் இப்படிதான் நம்மளுடைய வேத வாசிப்பு இருக்கும். அல்லேலூயா. நான் சொல்றது உண்மையா இல்லையா? உண்மைதானே? அப்போ சபைக்கு வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, தான் நேசிக்கிறவர்களை அவர் சிக்ஷிக்கிறாராம். நம்ம நேசிக்கிற பிள்ளைகளை கடிந்து கொண்டுதான் நம்ம பேசுவோம். ஆண்டவர் சொல்ற ஒரு போதகனா இருந்தா நீ கடிந்து கொண்டு புத்தி சொல்லுன்றாரு. நம்மளை கடிந்து கொள்ளுகிற உபதேசம் தான் நல்ல உபதேசம். அல்லேலூயா. அப்படியே தடவி கொடுத்தா பாதாளத்துக்கு தான் போகணும். ஆமென். அப்ப சபைக்கு வந்தாதான் உங்களை சீர்திருத்துக்கிறதான உபதேசம் கிடைக்கும். அல்லேலூயா. அடுத்தது கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு கஷ்டமாகுது அப்படின்னீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்த நினைங்க, நீங்க மன்னிச்சிடுவீங்க. அல்லேலூயா. என்னுடைய பாவத்தை ஏசப்பா சிலுவையில மன்னிச்சாரு இல்ல, அவர் மன்னிக்கலாம் இது இப்ப சபை உள்ள நீங்களும் நானும் உட்கார்ந்துருக்க முடியுமா? இந்த நன்மையான காரியங்களை நம்ம பெற்றிருக்க முடியும்? இல்ல இல்ல. அவர் எனக்கு மன்னிக்கும் போது நான் இன்னொருத்தருக்கு ஏன் மன்னிக்க கூடாது? அல்லேலூயா. அதை நினைச்சு நீங்க மன்னிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம பரிசுத்தமாவதே அவருடைய சித்தமா. ஆமென். நிறைய வசனம் சொல்றதுனால எல்லாருக்கும் குழப்பமா இருக்கா இல்ல புரியுதா? புரியுது இல்லையா? பரிசுத்தமாவதுதான் அவருடைய சித்தம், பணக்காரன் ஆவதில்லை. அல்லேலூயா. கேட்பாங்க, நீ சபைக்கு போயினாக்கிறிய, சபைக்கு போனா காசு கொடுக்குறாங்களா? எவ்வளவு கொடுக்குறாங்க கேக்குறாங்களா? எங்களை கேட்டுக்கிறாங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க, எங்க இருந்து வருது? அல்லேலூயா.
அப்போ இல்லைன்னா நான் இன்னும் பணக்காரன் ஆகலையே, நான் கஷ்டத்துல இருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்ன இடத்துல வாங்க, நான் பணக்காரன் ஆக்குறேன்னு சொன்னாரா? இளைப்பாறுதல் தருவேன் தான் சொன்னாரு. அல்லேலூயா. அப்ப நம்ம பரிசுத்தப்படுத்துறதும் நம்ம பரலோகத்துக்கு ரெடி பண்றதும் அவருடைய வேலை, நம்மளை பணக்காரனாக்குவது. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் நானே வாசிக்கிறேன். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். ஆமென். இந்த கடைசி காலத்துல இது நடக்குமா? எல்லா சபையில, நம்ம சபை மட்டும் இல்ல, எல்லா சபையிலும் இது நடக்கும். வஞ்சிக்கிற உபதேசங்கள். பக்கத்துல இருக்கவங்க சொல்லுவாங்க, ஏண்டி நான்லாம் மாசத்துல ஒருக்கா தான் போறேன் சர்ச்சுக்கு, திருவிருந்துக்கு மட்டும் தான் போறேன், நீங்க மட்டும் என்னத்துக்கு வாரம் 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 போறீங்க அப்படி கேட்பாங்க. இவங்கெல்லாம் மனசாட்சியில சூடுண்ட பொய்யர்கள்னு வேதவசனம் சொல்லுது. நம்மளை அப்படிதான் வஞ்சிக்க பார்ப்பாங்க. நான் பாதாளத்துக்கு போறேன், நீயும் பார்க்கலாம். இதுதான் இந்த கதை. அல்லேலூயா. அப்போ சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்துட்றோம். அடே அநேக உபதேசங்கள் நம்ம பாஸ்டர் இப்படி சொன்னார், ஆனா அந்த பாஸ்டர் கொஞ்சம் இப்படி சொல்லிக்கிறாருல, இது நல்லா இருக்குது இல்ல, அப்படி அந்த உபதேசங்களுக்கு மாற்றி நம்ம செவி கொடுக்கும் போது விசுவாசத்தை விட்டு விலகி போறோம். ஹல்லேலூயா. ஊழியக்காருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நம்ம தான் என்ன பண்றோம், விசுவாசத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விலகி போய் கடைசியில 4 வாரம் வந்த சபைக்கு 3 வாரம் வர்றது, 3 வாரம் வந்த சபைக்கு 2 வாரம் வர்றது, 2 வாரம் வந்த சபை ஒரு வாரம், அப்புறம் அறவே ஃபுல்லா நின்னுடுறது. இதுதான் விசுவாசத்தை விட்டு விலகி போறது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, கர்த்தரை விட்டு விலகுறவர்கள் நிர்மூலமாகி போயிடுவாங்க. ஏன்னா பிசாசு ஒரு பக்கம் அடிப்பான், ஆண்டவர் ஒரு பக்கம் அடிப்பாரு. அல்லேலூயா. கடைசியில நிர்மூலமா தான். அப்பதான் ஊழியக்காரர் வந்து எச்சரிப்பாங்க, சிஸ்டர் வேணாம் சிஸ்டர், நீங்க பண்ண தப்பு, நீங்க வந்துருங்க சபைக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்க. அடைக்கலத்துக்குள்ள வந்துருங்க. கூடும்போது இவருக்கு வேற வேலை இல்லை. அல்லேலூயா. போன் பண்ணா கூட எடுக்கிறது இல்லை. ஆமென். ஏன் இவங்க ஜெபிச்சா மட்டும்தான் அற்புதம் நடக்குமா, நான் ஜெபிச்சா கொடுத்தா ஆண்டவர் செய்யறாரு சொல்றாங்க. நான் ஏற்கனவே ஒரு மெசேஜ் கொடுத்துருப்பேன், நம்மளுக்கு யூடியூப்ல கூட அது வந்திருக்கும். அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகளும் உண்டு. அல்லேலூயா. தேவன் பேசுகிறது போலவே பேசுவான். வசனம் பேசுனா வெறும் ஆண்டவருடைய வசனம் ஆண்டவர் மட்டும்தான் பேசுறாருன்னு இல்ல, வசனத்தை கொண்டே சில பேர் வஞ்சிப்பாங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து ஞானஸ்தானம் எடுத்து மேல ஏறி வரும்போது பிசாசு வந்து வசனத்தை கொண்டுதான் பேசலாம். இந்த கல்லுகளை அப்பமாக்க வசனம் அது. அல்லேலூயா. அப்புறம் நீ வந்து தேவனுடைய குமாரனா இருந்தா மேல இருந்து கீழே குதியா. அல்லேலூயா. 3 காரியத்துல சோதனை வச்சான் வசனத்தை கொண்டுதான். அப்ப வசனத்துல பேசுறாங்க அப்படின்றதுக்காக அது ஆண்டவர் தான் பேசுறாருன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. இதுக்காகவே நான் ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்கான 8 வழிகள். அல்லேலூயா. அந்த 8 வழிகள் இருந்தாதான் அது தேவனுடைய சித்தம். முதல்ல நான் சாம்பிளா சும்மா ஒரு 2-3 காரியத்தை மட்டும் சொல்றேன். அதுல சமாதானம் இருக்கும். தேவனுடைய காரியம்னா ஒரு இடத்துல கெடுக்கப்படுதுன்னா அது பிசாசுனுடைய வேலை. அதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா, எனக்கு சமாதானம் இல்லை, அப்போ அந்த ஊழியக்காரர் சொன்னதா சரி, நம்மளுக்கு நான் எடுத்த முடிவு கரெக்டா இருந்தா நமக்குள்ள சமாதானம் இருக்குல்ல. சமாதானமே இல்லை, குடும்பம் ரொம்ப லோவா போயிட்டு இருக்குது. அல்லேலூயா.
உங்களை காப்பாற்றும்படியாதான் ஊழியக்காரர் எச்சரிக்கிறோம். எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, சபையில நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா இருக்கிறதுனால தான் நான் ஓப்பனா பேசிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா இதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. வேற வேலை இல்லையா? அல்லேலூயா. ஏன் சொல்றேன்? ஆண்டவர் சொல்ல சொன்னா போய் சொல்லியே ஆகணும். அது யாருக்கா இருந்தாலும் கேட்டு மனம் திரும்ப நீ ரட்சிக்கப்படுவ. கேட்கலாம் என் மேல ரத்த பலி கிடையாது. அல்லேலூயா. இதுக்காக சொல், சபையில ஒருவரை பார்த்து ஒருவர் இடறி விழாதீங்க. தாம் பெருமை வந்ததுனால. அல்லேலூயா. என்னால ஜெபிக்க முடியும், எனக்கு ஜெபிச்ச ஆண்டவர் பேசுறாரு, ஆண்டவர் தான் பேசுறாரா தெரியுமா? அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல 10ஆம் அதிகாரம் 1 to 9 வசனங்கள்ல இருக்கு. நான் சிம்பிளா சொல்லிடுறேன். கொர்நேலியு அப்படின்ற ஒரு மனுஷன், அந்த மனுஷன் வந்து என்ன பண்றாரு, ஜெபம் பண்ணிட்டு இருக்காரு. ஜெபம் பண்ணும்போது ஒரு தேவ தூதன் வந்து அந்த மனுஷனுக்கு முன்னாடி நின்று சொல்றாரு, நீ பண்ண ஜெபம், நீ பண்ண தான தர்மம் எல்லாம் எங்க வந்து எட்டுச்சு? தேவ சந்நிதியில வந்து எட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, தேவதூதன், இந்த மாதிரி பேதுருன்னு ஒரு மனுஷன் இருக்கிறாரு, அவர் இவர் சீமோன்ற வீட்டுல தங்கி இருக்கிறாரு, அவரை போய் நீ பாரு அப்படின்னு தேவதூதன் சொல்றாரு. அப்ப அவரும் என்ன பண்றாரு, அவர் வந்து 100க்கு அதிபதி, நல்ல பணக்காரரு, அவர் ஆள் விட்டு அனுப்புறாரு, இப்படி ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாராமே அப்படின்னு. அதே நேரத்துல தேவன் வந்து பேதுருன்ற ஊழியக்காரரோடு கூட பேசுறாரு, இப்படி ஒரு மனுஷன் இருப்பான், அவன் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க, நீ போய் நான் சொல்றதெல்லாம் செய்யாங்க அப்படின்னு. அப்போ இவர் வந்து கூப்பிடும்போது இந்த பேதுரு போறாரு அந்த கொர்நேலியு வீட்டுக்கு. போக அங்க ஜனங்கள் எல்லாம் கூட்டியிருக்காங்க, இந்த மாதிரி பிரேயருக்கு ஆளை கூட்டி வச்சிருக்காங்க. பேதுரு போய் pirasangam பண்றாரு. pirasangam பண்ணும்போது அவங்க எல்லாம் விசுவாசத்தோடு அந்த பிரசங்கத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஏற்றுக்கொள்ளும் போது அன்றைய தினமே அவங்க எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்குறாரு பேதுரு. ஹல்லேலூயா. இப்ப இதுல இருந்து சிம்பிளா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கொர்நேலியு அவ்வளவு ஜெபம் பண்றாரு, அவருடைய ஜெபம் தேவ சந்நிதியிலே போய் எட்டிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு visuvasi தேவதூதனே அவர் பார்த்துட்டாரு. ஏன்னா தேவதூதனே முன்னாடி வந்து பேசுறாரு. ஆனா தேவதூதன் இது எல்லாமே செஞ்சாரு, அப்புறம் ஏன் பேதுருக்கிட்ட போக சொன்னாரு, ஊழியக்காரர்கிட்ட? ஹல்லேலூயா. ஏன் போக சொல்றாரு? அவரே எல்லாத்தையும் செஞ்சிருக்கலாம்ல. அப்ப அவங்களே இப்ப விசுவாசிக்கிறவங்க என்ன, நான் ஜெபம் பண்றேன், நான் தேவதூதரே பார்த்துட்டேன். நான் போன வாரத்துல ஒரு சிஸ்டர் அப்படிதான் சொன்னாங்க, நான் சொப்பனம் பார்த்துட்டேன், நான் தீர்க்க தரிசனம் பார்த்துட்டேன், ஆண்டவர் என்கிட்ட இப்படி பேசுறாரு அப்படி நம்ம சபையில வேற ஒருத்தவங்க சொன்னாங்க. இப்படின்னு அநேக பெருமைகளை நம்மளே விழுந்துடுறோம். அல்லேலூயா. ஏன் அவ்வளவு சொன்ன ஆண்டவர் அவரே நடத்திருக்கலாமே, எதுக்கு நீ ஊழியக்காரரை தேடி போன்னு சொல்றாரு? ஊழியக்காரரை கொண்டுதான் ஆண்டவர் அந்த இடத்துல பேசுறாரு. அவர் தான் வார்த்தை சொல்லி அவங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. அல்லேலூயா. இதுக்குன்னு ஒரு மேய்ப்பனை ஒரு ஊழியக்காரர் ஆண்டவர் வச்சிருக்காரு. அல்லேலூயா. அவங்க மூலியமா தான் வார வார வாரம் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்து பலப்படுத்துவாரு. உங்களை நடத்துறதுக்காக தான் மேய்ப்பனா வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. நாங்க ஆவிக்குரிய ரீதியில வார்த்தைகளை சொல்லி நடத்தும் போதும் நம்ம அந்த ஊழியத்தை சபைக்கு கீழே இருந்துதான் செய்யணும். ஆமென். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், சிதறடிக்கப்பட்டு போயிருவோம், தோய்ந்து போயிருவோம். ஏன்னா ஆண்டவரே எல்லாத்தையும் ஒழுங்கும் கிரமமும் வச்சிருக்காரு. அல்லேலூயா. நிச்சயமா உங்க எல்லாருக்கும் அந்த வரத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. ஏன்னா நானும் விசுவாசியா இருந்த காலத்துலதான் என் கணவர் வந்து அப்போ கார் ஓட்டிட்டு இருக்காங்க, டிரைவிங் பண்ணி, இந்த சாட்சி நான் சொல்லியிருப்பேன், நான் சிம்பிளா நான் சொல்றேன். டிரைவிங் பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்திட்டாரு. இது எப்படின்னா, தூங்கும்போது தூக்கத்துல சொப்பனத்துல கிடையாது, அப்படியே தரிசனம்னு சொன்னா கண்ணை மூடுனா அப்படியே அந்த விஷன் வரும், அந்த தரிசனம் வரும். இவர் எப்படி போறாரு, எப்படி ஆக போகுது, அப்படி எல்லாமே ஆண்டவர் ஒரு மாசமா திரும்ப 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 காமிச்சிட்டு இருக்காரு. அல்லேலூயா.
அப்போ நம்பல, அது இப்படியும் நடக்குமா? ஆனா அப்படியே தான் நடந்துச்சு. அல்லேலூயா. அத மாதிரி நம்மளுக்கு ஆண்டவர் வந்து தரிசனத்துல பேசுவாரு, சொப்பனம்னு சொல்லும்போது கனவுலயே ஆண்டவர் பேசுவாரு. அல்லேலூயா. சபை கீழே ஆண்டவர் உங்களை என்ன கொடுத்திருக்காரோ அதுல நீங்க நிலைச்சிருங்க. அல்லேலூயா. தீர்க்க தரிசன வரத்தை கொடுப்பாரு. தீர்க்க தரிசனம் வரனா இங்க என்ன நடக்க போகுதுன்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அல்லேலூயா. அதை நீங்க என்ன பண்ணணும், சொல்லணும் சபையில ஆண்டவர் கொடுக்கும்போது. ஏன்னா இப்பதான் நம்ம எல்லாம் வளர்ந்துட்டே வரோம் இல்ல, வளர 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 இதெல்லாம் நிச்சயமா ஆண்டவர் உங்களை பயன்படுத்து. விஷயம், ஒரு விதையை போடுறோம், வேத வசனம்ன்ற விதையை போடுறோம், அது ரெண்டு விஷயத்தால உங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு போகுது. ஒண்ணு உலக கவலை, ரெண்டாவது ஐஸ்வர்யத்தின் மயக்கம். அல்லேலூயா. ஐஸ்வர்யம் வரும்போது, பணம் வரும்போது பெருமை வந்துருது. அதனால வசனம் நம்மளை விட்டு வெளியே போயிருது. இல்லைன்னா வீட்டுல வர பிரச்சனைகள் நிமித்தம் உலக கவலை நெருக்கப்பட்டு போகுது. அதனாலதான் சபைக்கு வரும்போது ஆண்டவர் இந்த உலக கவலையில இருந்தும் இந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கத்துல இருந்தும் உங்களுக்கு விடுதலை தருகிறார். அல்லேலூயா. அதனாலதான் சபைக்கு கீழ்ப்படிந்திருங்க. அப்ப ஆண்டவர் ஊழியக்காரங்களை கொண்டு பேசுற வார்த்தைகளை கனப்படுத்தி நீங்க அதன்படி செய்யும் போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரு, உங்களையும் பயன்படுத்துவாரு. நாங்க என்ன சொல்றோம், எங்களுக்கு மட்டும் தான் முடியும்னு நாங்க சொல்லல, உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆமென். அதுக்கு தானே அழைச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாம் சேர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை ஒன்றா இணைந்து கட்டணும். அல்லேலூயா. எதுக்காக இந்த வசனம்? நாங்க இப்படி எல்லாம் பண்றோம்னா நீங்க இப்படிலாம் பண்ணல, எனக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா. என்ன சொல்றோம், இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது, நீங்க யாருமே இடறி விழாதபடி, பெருமையில விழக்கூடாது, அப்புறம் முறுமுறுப்பு இருக்கக்கூடாது, ஊழியக்காரருக்கு விரோதமா எழும்பக்கூடாது. ஆண்டவர் கிருபைகளை கொடுக்கும்போது தாழ்மையா இருக்கணும். உங்களுக்கு வரங்களை கொடுக்கும்போது தாழ்மையா இருக்கணும். சொப்பனம் தரிசனம் எல்லாம் ஆண்டவர் கொடுப்பாரு. அல்லேலூயா. அப்ப தாழ்மையா இருந்து பிசாசுக்கு இடம் கொடுக்காம, ஒருவேளை ஊழியக்காரங்களுக்கு உணர்த்தப்பட்டு உங்களை எச்சரித்தா மனம் திரும்பிடுங்க அப்பவே. அல்லேலூயா. திரும்பி இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு நீங்களும் பிரயோஜனமா மாறணும். தேவனுடைய செய்தியை கேட்டு ஆண்டவரே எங்கள் இருதயத்துல நாங்கள் குத்தப்பட்டவர்களா நிற்கிறோம் அப்பா. கர்த்தர் ஒவ்வொருவரையும் தாமே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரிப்பீராக. பெருமையில விழுந்து போகாதபடிக்கு, முறுமுறுப்புல விழுந்து போகாதபடிக்கு ஆண்டவரே தாழ்மையை தரித்து கொண்டவர்களாய் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. ஆண்டவரே எங்கள் ஆத்துமாக்களை கர்த்தர் தாமே இயேசுவின் நாமத்தினால மீட்டுக் கொள்ளுவீராக. ஊழியம் கர்த்தருடையது ஆண்டவரே, நீரே சபையினுடைய தலைவராய் இருக்கிறீர். நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிற ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தாமே ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பீராக. இருதயங்களை ரட்சிக்கப்பட உதவி செய்வீராக ஆண்டவரே. அவர்கள் குறைவுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நிறைவாய் மாறட்டும். கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே நீர் அனுதினமும் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.